ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் ஆயிரத்தி முன்னூற்றி பத்து திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நிலையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடு என்ன பார்க்க போகிறோம்னா, பணம் என்னும் சர்வாதிகாரம் அப்படின்ற தலைப்பின் வாயிலாக திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவியத்தில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்தில் உடல் கொண்டு உழைக்கத் தெரியாதவன் பிறரின் உடல் உழைப்பை பறிப்பதற்காகவே உலகில் காசு பணத்தை உருவாக்கினான். ஆனால் உடல் உழைக்கத் தெரிந்தவனோ இந்த உலகில் பிழைக்கத் தெரியாமல் தனது உழைப்பை விலையாக்கி அதை காசு பணத்திற்கு பலியாக்கி இந்த உலகத்தையே ஒரு சந்தை கடையாக்கி அதில் உள்ளதையெல்லாம் விற்பனைக்கு ஆளாக்கி தன்னையும் தன்னுடன் வாழ்பவரையும் அந்த காசு பணத்திற்கு இரையாக்கி அழிகின்றான். உண்மையில் சொல்ல போனால் உடல் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் என்பது காசு பணம் சம்பாதிப்பது அல்ல. அந்த காசு பணத்தை சம்பாதிக்க எல்லோரும் கட்டாயம் உழைக்க வேண்டும் என்ற அவசியம் உலக உயிர்களுக்கானதும் அல்ல. பசித்தவன் வயிற்றுக்கு அவன் பசி தீரும் வரை உண்பதும், ருசித்தவன் வாய்க்கு அவன் புசித்தது செரிக்கும் வரை உணவு கொடுப்பதும் தான் உழைப்புக்கு ஏற்ற ஊதியமாக இருக்கும்போது அதை யாரும் எவரும் உணராமல் எதற்கு உழைக்கின்றோம், ஏன் உழைக்கின்றோம் என்று கூட தெரியாமல் கண்டமேனிக்கு உடலை வருத்தி எந்திரங்களோடு எந்திரமாக உழைத்து காசு பணத்தை யாருக்காக எதற்காக சேர்த்து கொண்டே போகின்றோம் என்று கூட தெரியாமல் வாழுகின்றார்கள் மனிதர்கள். காசு பணம் சம்பாதித்தால்தான் இந்த உலகில் உயிர் வாழ முடியும் என்று எல்லோரும் நினைத்தார். தனக்கு வரும் மரணத்தை யாராவது அந்த காசு பணத்தை கொண்டு அதை தடுத்து நிறுத்த முடியுமா என்று சொல்லுங்கள். அல்லது அந்த காசு பணத்தை கொண்டு தனக்கு மரணமே இல்லாத பெருவாழ்வை யாராவது பெற்றிட முடியுமா என்று எண்ணி பாருங்கள். சுற்றி சுழன்று வரும் காலப்பயணத்தில் முதுமை கொண்ட அனைவரும் தனக்காக இளமையை காசு பணம் கொடுத்து வாங்க முடியுமா? அல்லது இளமை கொண்ட அனைவரும் தனக்கு முதுமையே இல்லாத வாழ்வை அந்த காசு பணத்தை கொண்டு பெற்றிட முடியுமா என்று சொல்லுங்கள். அதற்காகத்தான் திருவள்ளுவர் நிலையாமை என்ற அதிகாரத்தில் நெருநல் உளனொருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்தி உலகு என்றும் நாளென ஒன்று போல் காட்டி உயிர் ஈரும் வாழது உணர்வார் பெரின் என்றும் சொல்லுகின்றார். எனவே மரணத்திலிருந்து ஒரு மனிதனை காசு பணத்தால் காப்பாற்ற முடியாது என்ற போது அந்த காசு பணம் தான் எல்லோரையும் பிழைக்க வைக்கின்றது என்ற அறியாமை மனிதர்களுக்கு எதற்கு? தான் உருவாக்கிய காசு பணம் தன்னையே மதிப்பற்றவனாக்கி தன் இனமான தன் உறவுகளுக்குள்ளே ஏழை பணக்காரன் என்ற ஏற்றத்தாழ்வையும் பகைமையையும் உண்டாக்கும் என்றான். அத்தகைய காசு பணம் இனியும் இந்த உலகத்தில் இருக்க வேண்டுமா என்று எண்ணி பாருங்கள். காசு பணம் கொடுத்தால்தான் உலகில் உண்ண உணவும் இருக்க இடமும் கிடைக்கும் என்றான். மழை கொடுக்கும் வானம் மனிதனிடம் காசு பணத்தை பெற்றுக்கொண்டா மழையை கொடுக்கின்றது? அல்லது அனைத்தையும் தாங்கி நிற்கும் இந்த பூமி அந்த காசு பணத்தை மனிதனிடம் வாங்கி கொண்டா உனக்கும் எனக்கும் தங்க இடம் தந்துள்ளது என்று யோசித்து பாருங்கள்.
அதற்காகத்தான் திருவள்ளுவர் கடவுள் வாழ்த்திற்கு அடுத்தபடியாக வான் சிறப்பு என்ற தனி அதிகாரத்தையே அமைத்துள்ளார் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். வா நின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணரல் பாற்று என்ற குறளையும், தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின் என்ற குறட்பாவில் மறைந்துள்ள உண்மை பொருளையும் புரிந்து பாருங்கள். இந்த உலகத்தில் எந்த பொருளை யாரிடம் வாங்குவதாக இருந்தாலும் அந்த பொருளை காசு பணத்திற்காகத்தான் கொடுப்பதும் வாங்குவதுமாக நாம் வாழ்கின்றோம் என்றால், நமக்கு காய்கனிகளை கொடுக்கும் தாவரங்கள் நம்மிடம் எவ்வளவு காசு பணத்தை பெற்றுக்கொண்டு அதற்கு விலையாக காய்கனிகளை நமக்கு விற்கின்றது என்று சற்று சிந்தித்து பாருங்கள். அதுபோல் பால் கொடுக்கும் பசுவிடம், தேன் கொடுக்கும் மலர்களிடம் நாம் எவ்வளவு காசு பணத்தை கொடுத்து பாலை கறப்பதும் பழத்தை பறிப்பதுமாக வாழ்கின்றோம் என்று சொல்லுங்கள். மனிதனிடம் மனிதன்தான் எதை பெறுவதாக இருந்தாலும் எதை கொடுப்பதாக இருந்தாலும் காசு பணத்தை கொடுப்பதும் வாங்குவதுமாக இருக்கின்றார்கள் என்ற போது அந்த காசு பணத்திற்கும் இந்த உலகத்தின் இயக்கத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று புரிந்து கொள்ளுங்கள். காசு பணத்தை கடவுளாக நினைப்பது, காசு பணம் இல்லை என்றால் உலகில் வாழ முடியாது என்று சொல்லுவது உலகில் மனிதன் கொண்ட அறியாமை என்றே உரக்கச் சொல்லுங்கள். மனிதன் தன்னை இந்த உலகத்தில் சுதந்திரமாக வாழ்வதாக நினைத்துக் கொண்டு மற்ற உயிர்களின் சுதந்திரத்தை பறித்துக் கொண்டு இன்னும் காசு பணத்திற்கு அடிமையாகத்தான் வாழ்கின்றான் என்பதை உளமாற ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் வானம் கொடுக்கும் மழையானது அனைத்து உயிர்களுக்கும் இலவசமானது. தாங்கி நிற்கும் நிலமானது அனைத்து உயிர்களுக்கும் சமமானது. இதில் எங்கே காசு பணம் என்பது அவசியமானது என்று சொல்லுங்கள். உலகில் உருவாகியிருக்கும் எல்லா பொருட்களுமே விலை மதிப்பற்றது என்ற போது அந்த விலை மதிப்பற்ற உலகப் பொருட்களை எல்லாம் சந்தை கடையில் விலைக்கு விற்பது சரியானதா என்று யோசியுங்கள். உலகில் மனிதர்கள் செல்லும் வியாபாரத்தை பார்த்தால் பிள்ளைகளை பெற்றெடுக்க கூட தாய்க்கும் தகப்பனுக்கும் ஒரு விலை பேசுவார்கள் போலத்தான் உள்ளது. உண்மையில் சொல்ல போனால் உலகில் உள்ள ஒவ்வொரு பொருளும் மற்றொரு பொருளோடு முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கும்போது ஒன்றுக்கு பதிலாக மற்றொன்றை கொடுப்பதும் வாங்குவதும் அதற்கு விலை மதிப்பீடு செய்வதும் உண்மையில் நியாயமானதா என்று யோசியுங்கள். மனிதனால் எந்த காலத்திலும் உருவாக்க முடியாத நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகியவற்றை உலகில் காசு பணத்திற்கு மனிதன் விற்க நினைப்பது, அதையெல்லாம் விலை கொடுத்து வாங்க நினைப்பது அவன் கொண்ட முட்டாள்தனம் என்றே புரிந்து கொள்ளுங்கள். உலகில் உள்ள எல்லா பொருளும் அனைவருக்கும் அனுபவிக்க இலவசமாக கிடைத்தது என்றால் அவற்றை காசு பணத்திற்கு விற்பதும் வாங்குவதும் உலகத்தின் நீதிக்கும் நியதிக்கும் முற்றிலும் புறம்பானது என்று புரிந்து கொள்ளுங்கள். அது இந்த உலகத்திற்கு மனிதன் செய்யும் துரோகமானது என்று உணர்ந்து பாருங்கள். இந்த உலகில் காசு பணத்தை உருவாக்கியவன் ஒரு சுயநலவாதி. காசு பணத்தை கொண்டு உலகப் பொருட்களை மதிப்பீடு செய்தவன் ஒரு குற்றவாளி. அவன் தன்னையே கடவுளுக்கும் மேலாக நினைத்து உலக உயிர்களை அடிமைப்படுத்தி ஆளுகின்றான். அதன்படி அனைவரையும் ஒரு பிடியில் பொம்மை போல் ஆட்டி வைக்கின்றான். அதனால் தான் காசு பணம் என்பது என்னவென்று கூட தெரியாத தாவரங்களும் நீர்வாழ் நிலவாழ் உயிர்களும் சகல ஜீவராசிகள் எல்லாம் மனிதர்களிடம் அடிமைப்பட்டு சுதந்திரம் இல்லாமல் வாடுகின்றது. சுய சிந்தனை இழந்து உயிர் பயம் கொண்டு ஓடுகின்றது. அப்படி என்றால் காசு பணம் இல்லாமல் இந்த உலகத்தில் எப்படி வாழ்வது என்ற கேள்வியானது உங்களுக்குள் எழுந்தால், காசு பணம் என்பது எப்போது எப்படி இந்த உலகத்திற்குள் வந்தது என்று எண்ணி பாருங்கள்.
ஒருவன் தன்னிடம் இருக்கும் பொருளை பகுத்து மற்றவருக்கு கொடுப்பதற்கு பணம் தேவையில்லை, நல்ல மனமே தேவையானது. அதற்காகத்தான் திருவள்ளுவர் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று சொல்லுகின்றார். ஆனால் தன்னிடம் இருப்பதை மற்றவருக்கு கொடுக்காமல் மறுப்பதற்கே உலகில் பணம்தான் காரணமாக இருக்கின்றது என்பதை உணராமல், கொடுப்பதற்கு நல்ல மனம் இருந்தும் பணம் இருந்தால் தான் எதையும் யாருக்கும் கொடுக்க முடியும் என்ற நிலை இந்த உலகையை பணத்தின் பிடியில் வைத்து ஆளும் சர்வாதிகாரி யார் என்று எண்ணி பாருங்கள். அந்த பணக்கார ராஜ்யத்தை பாழ்நரைகள் கொண்டு சேருங்கள். இந்த உலகத்தில் உயிர்கள் குடிப்பதற்கு நீரை அந்த வானம் இலவசமாக கொடுக்கின்றது. இருக்க இடத்தை இந்த பூமி வாடகை கேட்காமல் வந்தவரை வாழ வைக்கின்றது. மொத்தத்தில் பஞ்சபூதங்கள் அனைத்தும் உலகில் உள்ள உயிர்களெல்லாம் உண்டு உழவு அனைத்து வளத்தையும் அன்னை போல் அருளி இருக்கின்றது. அதை பகுத்துண்டு பாதுகாத்து அனுபவிப்பதற்கு காசு பணம் எதற்கு? நல்ல மனம் இருந்தாலே வாழ்வதற்கு உலகில் வழியும் இருக்கு, அந்த வாழ்வுக்கு அர்த்தமும் இருக்கு. இதை உணராமல் காசு பணத்தை தேடி காலத்தை வீணாய் கழிப்பது எதற்கு? ஓடும் மனிதன் ஓடுவதற்கு கூட காசு பணத்தை தேடும் போது சுற்றும் உலகம் எதை எதிர்பார்த்து சுழல்கின்றது என்று யோசித்து பாருங்கள். இந்த உலகம் என்பது அந்த காசு பணத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அப்படி இருக்கையில் மனிதா, நானும் நீயும் மட்டும் ஏன் இன்னும் காசு பணத்திற்கு அடிமைப்பட்டு அழுது அலைகின்றோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.